அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலசம், அதாவது வரலட்சுமி நோன்பு வருது இல்லையா, அதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வச்சு தேங்காய் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து கலசத்துக்கு புடவெல்லாம் கட்டி டெக்கரேஷன் பண்ணி ஒரு அம்மனாவே வந்து அதை ரெடி பண்ணுவாங்க. அது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படின்றத சிம்பிளாக சொல்லி தரப்போகிறேன். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் அதை நீங்கள் இந்த பித்தளையே இருந்தாலும் ஓகே தான், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் கூட இது என்கிட்ட இதுதான் இருக்குது, அதனால் நான் இதை வைக்கிறேன். அதில் ஃபுல்லாக அரிசி போட்டுருங்க, பச்சரிசி. ஏன்னா அந்த ஒயிட் இருந்தால் தான் அந்த கலசம் வந்து சாயாமல் இருக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரியான ஒரு கலச சொம்பு, ஏன்னா நம்ம இதுக்குள்ளே தான் எல்லாமே போட போகிறோம், அதனால் இது மேலே கம்பல்சரி பித்தளை தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு குச்சி, இது வந்து இந்த இடத்துல வச்சு கட்டுறதுக்காக, பூலாம் போட்டால் எதுவும் ஆகாமல் இருக்க. அப்புறம் இந்த கை, ரெண்டு கை இருக்குது. அப்புறம் அது கயர். இந்த மாதிரி இதுக்கான திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வேற ஒன்றும் இல்லை, இதுதான். இதை வந்து நான் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ச் பை இன்ச்சாக பாருங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குச்சை கட்டிட்டு கையை வந்து ரெண்டு பக்கம் வச்சு கட்டணும். அதை நான் வந்து இப்போ கட்டிடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழ் சொம்பும் மேல் சொம்பும் முதல்ல வந்து சேர்த்து ஜாயின் பண்ணி கட்டிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம மேலே வைக்கிறோம்னா அந்த சொம்பு வந்து சாயாமல் இருக்கணும்ல, அதுக்காக இந்த ரெண்டு சொம்பையும் முதல்ல ஜாயின் பண்ணி கட்டிடணும். நம்ம இப்படி கட்டிட்டிங்கன்னா அது வந்து நமக்கு ஆடாமல் இருக்கும். அப்புறம் நமக்கு அந்த பயமே இருக்காது, சொம்பு சீ சாயுதா அப்படின்ற அந்த பயம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா கலசம் வைக்கிறோம் இல்லையா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம கலசம் வைக்கும் போது அந்த சொம்பு சாஞ்சுது அப்படின்னா நமக்கு மனசு கஷ்டமாயிடும். அதுக்காக சாயாமல் இருக்கணும். அதுக்காக தான் இதை நான் ரெண்டுத்தையும் முதல்ல சேர்த்து கட்டுறேன். இப்போ நான் கட்டியிருக்க மாதிரி கையையும் மேலே வந்து பார்த்திங்கன்னா குச்சி இந்த மாதிரி கட்டிட்டிங்கன்னா நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாரீ கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி புடவை வந்து மடிக்கிறது எப்படின்றத நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவும் இதில் நான் கீழே வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி புடவை மடித்ததும் இந்த மடிப்பை வந்து இந்த மாதிரி சென்ட்ராக இந்த இடத்துல பாருங்கள், இந்த சொம்புக்கு நேராக இருக்கிறதுல வச்சு கரெக்டாக ஒரு கயிறு போட்டு முதல்ல கட்டிடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே வச்சுருக்க கிளிப்பை எடுத்துட்டிங்கன்னா இது ரெண்டாக பிரியும். இப்போ இது இந்த பக்கமும் இந்த பக்கமும் பாதி பாதியாக பிரித்து வச்சு கட்டிடணும். ரெண்டு பக்கமும் அந்த துணியை வந்து இப்படி பிரித்து வச்சு கட்டிட்டிங்கன்னா முன்னாடி கொஞ்சம் இப்போ மேடாக இருக்கும், அப்போ அது கரெக்டாக இருக்கும். இந்த வேலையை முதல்ல முடிச்சிடலாம். இப்போது கீழே வந்து இது கட்டியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தனியாக பீடிங் வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அது ஃப்ரண்ட்டில், அதை வந்து இப்படி இப்படி ஒரு பக்கம் போட்டிங்கன்னா அதை அப்படியே பின்னாடி ஒரு பக்கம் விட்டுட்டு இந்த பக்கம் இருந்து ஃப்ரண்ட்டில் அதை எடுத்து இந்த பக்கம் இந்த மாதிரி கையில் கீழே வச்சிடணும். வச்சுட்டு இந்த பக்கம் கீழே அணைச்ச மாதிரி இந்த பின்னாடி பக்கமும் ஒரு வச்சு பின் குத்திடணும். இந்த பக்கமும் ஒரு அணைச்ச மாதிரி வச்சு கயிறு போட்டு கட்டிட்டோம்னா இது கரெக்டாக நின்றுடும். அவ்வளோதான். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்றது இருங்க, இதை முடிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபுல்லாக சாரீ கட்டிட்டேன். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போட வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா கலச பொடின்னு ஒன்று இருக்குது. அதை நான் அதுவும் பயோ லிங்க்கில் நான் கொடுத்து விட்டுறேன். அந்த லிங்க் அந்த பொடி எப்படி அரைக்கிறது அப்படின்ட்டு அதை பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே இதை போடணும். அப்புறம் பன்னீர், கோல்டு, சில்வர் இதெல்லாம் இருக்கிறவங்க போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரூபா காயின் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பன்னீர் இதில் ஊற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பண்ணிவிட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கரெக்டாக வச்சுட்டு இதில் இந்த மாயிலை வச்சு இந்த மாதிரி தேங்காவை வச்சு கலசம் மாதிரி கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா இல்லை எல்லாமே பண்ண வேண்டியது என்ன டைமோ. இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக வச்சுருக்கேன். பட் எந்த டைமில் நம்ம பண்ணுறோமோ கலசம் வைக்கிறோமோ நல்ல நேரம் பார்த்து அப்போது இந்த மாதிரி இதை முன்னாள் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுக்கிட்டா அந்த நேரத்தில் இந்த மாதிரி கலசம் வைக்கும் போது வச்சுட்டு முகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது வந்து நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த அம்மன் முகம் மஞ்சள் முகம்னு இருக்கும்ல அந்த மாதிரி வாங்கினாலும் ஓகே, அது உங்களுடைய சாய்ஸ், எந்த முகம் வாங்குறீங்களோ. இதை நான் வாங்கியிருக்கேன். பட் உங்களுக்கு எது தோணுதோ அதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக இப்படி கட்டிடணும். இந்த மாதிரி வச்சு செட் பண்ணி இப்படி கட் பண்ணி கட்டிடணும். அவ்வளோதான். இதுதான் அது, வேறு ஒன்றும் கிடையாது. லாஸ்ட்டாக வந்து நம்ம ஜுவல்ஸ்லாம் என்னென்ன போடுறது எல்லாமே, அது ஜுவல்ஸு கோல்டு என்னென்ன போடணும் அப்படின்றதுலாம் அது நம்மளுடைய சாய்ஸ், அதெல்லாம் நம்ம போட்டுக்கணும். இதெல்லாம் இப்படி தான் கட்டிடணும். முதல்ல கலசம் வைக்கிறது அவ்வளோதான். இதுக்கப்புறம் வளையல் போடுறது, ஜுவல்ஸ் போடுறதெல்லாம் போட்டு ரெடியாக வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோவை ஃபுல் வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ கலசம் வைக்கிறது எப்படின்றத பார்த்துக்கோங்க. Thank you. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நவராத்திரிக்கு வந்து அடுத்தடுத்த ஐடியா இந்த மாதிரிலாம் நான் கொடுப்பேன். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.